மருத்துவசை பொறுப்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவல்லவன் அவர்கள் தமிழகத்தின் மகன் தமிழ் தாய் பெற்றெடுத்த தவ புதல்வன் தமிழ் மண்ணையும் மக்களையும் காக்க பிறந்த எம் தமிழன காவலன் தமிழக அரசியலின் ஆண்மகன் எங்கள் அண்ணன் அறிஞர் அண்ணன் சீமான் உள்ளிட்ட இப்பெருங்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மான தமிழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம் தமிழராய் பிறந்து நான் யார் என்ற வரலாறு கூட தெரியாமல் இருந்த என்னை அரசியல் என்றாலே அது ஒரு சாக்கடை அதில் ஊழல் லஞ்சம் என்பது தேசிய மயம் என்று நினைத்து கொண்டு இருந்த என்னை அனைத்து உயிர்களுக்குமான உலக அரசியலாம் தமிழ் தேசிய அரசியலை எனக்கு அறிமுகப்படுத்தி என்னுள் நாம் தமிழர் என்ற அரசியல் தீயை மூட்டிய என் ஆறுயிர் தந்தைக்கும் உற்று துணையாய் நிற்கும் எனது தாய்க்கும் தலை வணங்கி எனது உரையை துவங்குகிறேன் அதாவது ஏன் வேண்டும் தமிழகத்தில் தமிழ் தேசிய அரசியல் நாடு விடுதலை பெற்று நம் தமிழ் தாத்தன் பெருந்தலைவர் காமராசருக்கு பிறகு இந்த தமிழ் மண்ணை நல்ல ஒரு மான தமிழன் ஆளவில்லை என்பது நம் கால கொடுமை வாழ உரிமை அனைவருக்கும் ஆளு முழுமை தமிழர் எமக்கே என்ற அடிப்படை கோட்பாட்டின்படி இந்த தமிழ் மண்ணை நல்ல ஒரு மான தமிழன் ஆண்டிருந்தால் நம் நிலவளம் நீர்வளம் கனிமவளம் காட்டுவளம் கடல்வளம் கடல் வளம் போன்ற வளங்கள் பாதுகாக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுவது தடுக்கப்பட்டிருக்கும் நம் கலை இலக்கிய பண்பாடு வரலாறு மீட்கப்பட்டிருக்கும் ஈழத்தில் இன படுகொலை தடுக்கப்பட்டிருக்கும் தனித்தமிழ் ஈழம் பிறந்திருக்கும் ஆம் இந்த கனவு நனவாக செந்தமிழ்நாட்டில் செந்தமிழன் நாட்சி வளர வேண்டும் நம் கண்ண அண்ணனின் கனவு இதுதான் பல நூறு ஆண்டுகள் கழித்தும் நம் தமிழினம் செழிப்போடு வாழ பசி பஞ்சம் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை சாதி இழிவு தீண்டாமை அடக்குமுறை ஒடுக்குமுறை பெண்ணி அடிமைத்தனம் மதுமத போதை போதை ஏதும் இல்லாத தூய தாயகம் தமிழர் தேசம் அமைந்திட நாம் சாதி மதம் கடந்து நாம் தமிழராக இணைந்து போராடினால் தான் இன விடுதலை என்ற இலக்கை அடைய முடியும் அதாவது பாருக்கே வீரத்தை சொன்ன ஒரு இனக்கூட்டத்தை பாருக்கு முன்னால் நிற்க வச்சிருக்காங்க இதனால வீட்டுக்கு ஒரு விதவை திட்டத்தை தான் இந்த ஆட்சியாளர்கள் சிறப்பான முறையில் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என் தமிழ் சொந்தங்களே நம்ம முன்னாடி இருக்க என்ன தெரியுமா இவர்கள் தான் அழிந்து போன அதிமுக காணாமல் போன தேமுதிக படுத்துவிட்ட பாமக விழுந்து விட்ட விழுந்துவிட்ட காங்கிரஸ் மற்றும் பல தத்திகளை வைத்து கட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுக இவர்களை அழித்து அழித்து துடை தெரியும் வரை நாம் ஓயக்கூடாது ஆம் ஆறு படைகளை கட்டி தேசிய தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகளுக்கு இது ஒன்று பெரிய காரியம் அல்ல அடுத்து நம் தமிழக மண்ணுக்கு தேவையற்ற கோஷத்தோடு சிலர் வருவார்கள் அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம் என் மண் என் கச்சத்தீவு கச்சத்தீவை கச்ச தீவை இல்லையே பொறுப்பை எங்களிடமே விடு மீண்டும் வேண்டும் மோடி என்பார்கள் நாங்கள் சொல்கிறோம் வேண்டாம் வேண்டாம் மோடி மீறி வந்தால் மணிப்பூர் மாடல் வரும் நம்மை தேடி ஆக கருத்தியலால் வெல்ல முடியாத இவர்கள் கலவரத்தால் விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் கலவரத்தால் வெல்ல இது என்ன வடநாடா சீமானின் புலி தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினாலு இவங்க ஆட்சிக்கு வந்தது பொய்களை குறித்த ஐயா மோடி ஒரு பொய் வாக்குறுதியை சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கார் எல்லாருக்குமே தெரியும் அதுல ஒரு சுவாரஸ்யமான பொய் வாக்குறுதிய இப்ப அவர் மொழியிலே ஆசைப்படுறேன் ஹிந்தில காலாதன் வாபஸ் ஆனா ஏ சோர் லிட்டரோசேக் ரூபியா வாபஸ் லேனா இப்படியே சொல்லிட்டு வந்து இந்துஸ்தான் கி கே கரீப் ஆத்மி கோ பந்த் ரூபாய் ஐயா என்ன சொல்றாருனா கருப்பு பணத்தை திரும்ப எடுத்துட்டு வரணுமா இந்த திருட்டு கொள்ளைகாரர்களிடம் வந்து கருப்பு பணத்தை எடுத்துட்டு வரணுமா அப்படி எடுத்துட்டு வந்த பணத்தை எடுத்துட்டு வந்தோம்னா இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஏழைக்கும் பதினைந்துல இருந்து இருபது லட்சம் வரை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு இது சம்பந்தமா அண்ணாமலைஜி கிட்ட ஒரு செய்தியாளர் கேட்குறாரு அந்த பதினஞ்சு லட்சம் விவகாரம் என்னாச்சுங்க இன்னும் வரலையே அப்படின்னு அதுக்கு அவர் பெருகு கோவத்தோட சொல்றாரு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதே மாதிரி பொய்களை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த போறீங்க மோடிஜி வாயிலிருந்து இந்த வாசகம் வந்துச்சா உங்களுக்கு தெரியுமா அதை நிரூபிக்கலன்னா அடுத்த ப்ரெஸ் மீட்ல நீங்க ஏன் பக்கத்தில் உட்காந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு அவங்களோட வாதம் என்ன தெரியுமா கிடைக்கும் தான் சொன்னாங்களா பதினஞ்சுல இருந்து இருபது லட்சம் கிடைக்கும் தான் சொன்னாங்களா கொடுப்போம் வங்கி கணக்கில் செலுத்துவோம்னு சொல்லலையா சரி அதே சமயத்தில் வேற ஒரு தேர்தல் பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு தேர்தலில் வேற ஒரு இடத்துல மோடி சொன்ன வாக்குறுதி கேட்கல நான் சொல்றேன் इसलिए हमारा निर्णय है ये दो विदेश से काला धन वापस लाएंगे उसमें से पंद्रह से बीस उसमें से कुछ परसेंटेज ये जो रेगुलर सैलरी वाले लोगों की इनकम टैक्स भरते हैं ना उनको इनाम के रूप में वापस दूंगा अभी इलेवर इन ग्रीमा கருப்பு அதே கதை தான் கருப்பு பணத்தை மீட் எடுத்துட்டு வருவோம் அப்படி மீட் எடுத்துட்டு வந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதம் குச் பர்சன்டேஜ் குறிப்பிட்ட சதவீதம் இந்தியாவில் இருக்கக்கூடிய நேர்மையாக வலி வரி செலுத்துகின்ற சம்பளதாரர்களுக்கு திருப்பி தருவாராம் வாபஸ் தூங்கா திருப்பி தருவேன்னு சொல்றாரு இது அண்ணாமலைஜி என்ன பதில் சொல்ல போறாரு மக்களிடம் மன்னிப்பு கேட்க நீங்க தயாராக போ இன்னும் எத்தனை இதே மாதிரி மக்களை போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க இந்த பிழைப்பிழைக்கி படிச்சுட்டு வந்தீங்களா ஆக இப்படிப்பட்ட ஒரு இனத்திற்காகவே அன்று நம் புரட்சி பாவலன் பாடியதுதான் தான் நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் குறுக்கி திருமண சோலையில் நரி புக விரமாட்டோம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் வெறி கொண்டு புகும் இந்த அயலார் ஆட்சி வேறற்று போயிற்று கொட்டடா முரசு என்ற வரிகளை கேட்ப புரட்சி எப்பொழுதும் வெல்லும் நாளை தேர்தல் வெற்றி அதை சொல்லும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் தமிழ் தாய் வாழ்க தலைவன் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்